பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்த நிறைய கோவில்களை பத்தி நம்ம SevalKodiyaan சேனல்ல பார்த்திருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்க போறதும் அப்படிப்பட்ட ஒரு கோவில் தான். நிறம் மாறும் விநாயகரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ளது கேரளபுரம். இங்குள்ள விநாயகர் சிலை ஆறு மாதம் வெள்ளையாகவும் ஆறு மாதம் கருப்பாகவும் காட்சி தருகிறது. திருவிதாங்கூர் மன்னர் வீரகேரளவர்மா தன்னுடைய அரண்மனை தந்திரியுடன் ராமேஸ்வரம் சென்றார். அங்கு கடலில் குளித்துக் கொண்டிருக்கும் போது மகாராஜாவின் காலில் ஏதோ பாறை இடறி இருக்கிறது. ஆட்களை விட்டு அந்த பாறையை கரைக்கு எடுத்து வரச் சொல்லி பார்த்தபோது அது கண் மூக்கு வாய் இல்லாத தெய்வ சிலை போல் காட்சியளித்துள்ளது. தந்திரி மூலம் பிரசன்னம் பார்க்கப்பட்ட போது இது சந்திரகாந்த கல், இது விரைவில் ஸ்ரீ விநாயகர் வடிவம் பெறும் என்று கூறினார். உடனே மன்னர் வீரகேரளவர்மா kanyakumari மாவட்டம் தக்கலை அருகில் உள்ள தன் பெயரில் உருவான கேரளபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகாதேவர் கோவிலின் வெளிச்சுற்று பிரகாரத்தின் பெரிய அரச மரத்தின் அடியில் இந்த விநாயகரை பிரதிஷ்டை செய்தார். அவர்தான் ஸ்ரீ அற்புத கணபதியாக இன்றும் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். மன்னர் இந்த விநாயகரை பிரதிஷ்டை செய்த ஆறு மாத காலத்தில் பெரிய உருவமாக வளர்ந்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. தொடர்ந்து கண், காது, துதிக்கை அனைத்தும் தோன்றியது. இதையடுத்துதான் ஆறு மாதம் வெண்மை நிறத்திலும் அடுத்த ஆறு மாதம் கருமை நிறத்திலும் காட்சியளிக்கிறார். இதனால் இவரை அற்புத விநாயகர் என்று மக்கள் போற்றுகின்றனர். தை முதல் ஆனி வரை உத்தராயண காலத்தில் வெள்ளை நிறமாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலத்தில் கருப்பு நிறமாகவும் காட்சியளிக்கிறார். இங்கு இன்னொரு அற்புதமும் நிகழ்கிறது. விநாயகர் வெள்ளை நிறத்திற்கு மாறும்போது ஆலய வளாகத்தில் உள்ள கிணறு கருப்பு நிறத்திற்கு மாறுகிறது. விநாயகர் கருப்பாக மாறும்போது கிணற்று நீர் ஆற்றில் பெருக்கெடுக்கும் புதுவெள்ளம் போல் நுங்கும் நுரையுமாக மாறி வெள்ளை வெளேர் என்று காட்சியளிக்கிறது. கிணற்றுக்குள் பார்த்தால் தரை வரை தெளிவாக தெரிகிறது. இங்குள்ள ஸ்ரீ மகாதேவரையும் ஸ்ரீ அற்புத கணபதியையும் வணங்கினால் நினைத்த காரியம் வெற்றியடையும்.